ஹாய்மா, இன்றைக்கி நம்ம வந்து பாசிப்பயிறு தோசை ஊற்ற போகிறோம். அதுக்கு பாசிப்பயிறு நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இப்போ அது எப்படி தயார் பண்ணலாம் நம்ம பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. பாசிப்பயிறு நான் கொஞ்சமாக போட்டிருக்கேம்மா. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் அரைச்சிக்கலாம். பாசிப்பயிறு கொஞ்சோண்டு அரிசிமா, டேஸ்ட்டுக்கு வேணும்னா உங்களுக்கு கொஞ்சோண்டு கடலப்பருப்பு ஊற போட்டுக்கலாம், அவ்வளோதாம்மா. அதோடு சேர்ந்து இங்கே பாருங்கள், நான் 4 பச்சை மிளகா போடுறேன். இஞ்சி கொஞ்சோண்டு இஞ்சி, இதோட இங்கே பாருங்கம்மா ஜீரகம், அவ்வளோதாம்மா. இது 3 தாம்மா போட்டு நம்ம இது 3 போட்டு அரைக்கணும்மா, அவ்வளோதான். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கம்மா, இஞ்சி, பச்சை மிளகா, ஜீரகம், அவ்வளோதான். பாசிப்பயிறு போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கம்மா, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கட்டும். இது ரொம்ப நல்லதும்மா உடம்புக்கு. இது வந்து டயட் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணலாம், சின்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது பாசிப்பயிறு. அதனால் நீங்கள் இது செய்யுங்க. நான் அடுத்து வெங்காயத்தை அரிஞ்சிக்கிட்டு காட்டுறேம்மா. அம்மா ஒரு இது கடாய் வச்சுட்டேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேம்மா. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து அதை போட்டுட்டு அதை வெடிக்கட்டும்மா. அதை வெடித்த உடனே வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேம்மா. அது கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயத்தை தள்ளிடுவோம். வெங்காயத்தை வணக்கி அது மாவில் கொஞ்சம் போடணுமா. ரொம்ப வதக்க வேணாமா, லைட்டாக சும்மா. எனக்கு இப்படி வதக்கி போட்டால் பிடிக்கும் எங்களுக்கு, அதனால் போட்டிருக்கேன். அப்போ நீங்கள் பச்சையாக வேணும்னா பச்சையாக கூட போட்டுக்கலாமா. இங்கே பாருங்கள், அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இங்கே பாருங்கம்மா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் இதை அப்படியே அந்த மாவில் கொட்டிக்கலாம். பெருங்காயம்மா போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாமா. பாருங்கம்மா, கல் வச்சுட்டேன். கல் ஆறிடுச்சு. இது வந்து தோசை நான் வந்து ஊற்ற போகிறேம்மா நான். இது வந்து பாசிப்பயிறு தோசைம்மா, உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா. இது ரொம்ப மெலிசாக வராது, ஓரளவுக்கு வரும்மா. இது எண்ணெய் ஊற்றலாமா. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு, பெரியவங்க நமக்கு டயட்டுக்கு ரொம்ப நல்லதுமா. இது வேகட்டும். இது அரிசி ரொம்ப போடக்கூடாதுமா. அரிசி சும்மா கொஞ்சோண்டு ஒரு கை போட்டால் போதும். பாசிப்பயிறு தான் போடணும். டேஸ்ட்டுக்கு வேணும்னா கொஞ்சோண்டு துவரம் பருப்போ இல்லை கடலப்பருப்பு போட்டுக்கலாம், அவ்வளோதாம்மா.
இந்த கலர் வரும்மா இது. இந்த தோசை ரொம்ப முருவலாலாம் வராதுமா, ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ரொம்ப முருவலாக வராது, ஓரளவுக்கு வரும், அவ்வளோதாம்மா. இதுக்கு நாங்கள் வந்து கார சட்னி தாம்மா செய்வோம். நீங்கள் தேங்காய் சட்னி வேணாலும் செஞ்சுக்கலாம். தேங்காய் சட்னி இதுவும் சேர்த்து கூட செஞ்சு தனித்தனியாக கூட செஞ்சு ரெண்டும் வச்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் எங்களுக்கு இது தான் பிடிக்கும், கார சட்னி தான் பிடிக்கும். அதனால் நாங்கள் காரம் தான் அரைச்சிருக்கோம். இங்கே பாருங்கம்மா, இந்த அளவுக்கு தான்மா வரும் தோசை. இதை விட மொறுமொறுன்னு வராது. இங்கே பாருங்கள், பெசரட்டு தோசை ரெடி ஆயிடுச்சுமா. இது செஞ்சு பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூம்மா.
இங்கே பாருங்கம்மா, இங்கே தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கோம்.
தோசை ஊற்றிட்டுருக்கோம்மா.
அதான் பெசரட்டு தோசை தான். இன்னொரு தோசை ஊற்றி காமிக்கலான்னு காமிச்சிட்ருக்கேன்.
காரம் தோசை மாதிரி.
இந்த தோசையை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு காரம் போட்டு, நம்ம நார்மல் ஃபஸ்ட்டு பெசரட்டு போட்டோமா, இப்போ வந்து காரம் போட்டு பெசரட்டு தோசையில் இப்படி காரம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்மா. நல்லா தடவிட்டு காரத்தை எல்லா பக்கமும் தடவிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்மா இது காரம் பெசரட்டு. இது இந்த மாதிரியும் செய்யுங்க. நீங்கள் ப்ளைனாக நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் பார்த்தீங்களா, அப்படி ப்ளைனாகவும் செய்யலாம். இது தோசை நல்லாயிருக்கும். இந்த பெசரட்டு தோசை செஞ்சு கொடுங்க, சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. சுகர் உள்ளவங்களுக்கு கூட இது சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கம்மா, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கம்மா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. ஓகேம்மா, தேங்க்யூம்மா. கார சட்னி தான் வச்சுருக்கேன் பாருங்கள். கார சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் சட்னியும் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்மா. அவ்வளோதாம்மா. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.